மம்மி, டாடி, நான் என் ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போறேன், போயிட்டு வரேன். ஆனா ஸ்வேதா, நீ இன்னும் சாப்பிடவே இல்லை, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு போ.
ஆமாம்மா, வயிறு ஏன் காய போடுற? போய் சாப்பிடு.
சாரி டாடி, எனக்கு டைம் இல்லை. டைம் இப்போவே 10 ஆயிடுச்சு. நான் போகிறதுக்குள்ளே எப்படியும் 11 ஓ கிளாக் ஆயிடும். சாரி டாடி, நானும் போய் சாப்பிட்டுக்கிறேன்.
நம்ம பொண்ணை நினச்சா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கு பங்கஜம். நம்ம பொண்ணுக்கு வறுமையே தெரியல.
சொன்னா எங்க கேட்டீங்க? எல்லாம் அப்பா இருக்கேன், அப்பா இருக்கேன், அப்பா இருக்கேன்னு எல்லாத்தையும் பண்ண வேண்டியது. இப்போ அவளுக்கு வறுமை தெரியல, கஷ்டம் தெரியலன்னா குழந்தையிலேருந்து சொல்லி கொடுங்கன்னு சொன்னேன், கேட்டிங்களா?
சரி சரிம்மா, இப்போ அதுக்கு எதுக்கு நீ டென்ஷன் ஆகுற? விடு, காலப்போக்கில் அவளே கற்றுப்பா.
இந்த அப்பா அம்மாலாம் எதுக்கு இப்படி ஃபுட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னே தெரியல. இந்த மீல் ஸ்கிப் பண்ணிட்டா என்ன, நெக்ஸ்ட் மீல் கடவுள் கொடுக்க மாட்டாரா என்ன? அச்சச்சோ, யார் இது குறுக்கல வருது? அச்சச்சோ, சாரி ஆண்டி, தெரியாம வந்து மோதி. பரவாயில்ல பாப்பா, நான் ஏதோ மயக்கத்துல வந்து இங்க விழுந்துட்டேன். நீயும் கவனிக்காம வந்துட்ட. சரி விடுமா. சாரி ஆண்டி, தெரியாம பண்ணிட்டேன். வாங்க, நான் உங்க வீட்ல விட்டுறேன். பாவம் இந்த ஆண்டி, தெரியாம இப்படி பண்ணிட்டோமே. இவங்க ஏன் இவ்ளோ வீக்கா இருக்காங்க? ஆண்டி, ஆண்டி, ரொம்ப மயக்கத்துல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, அவங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஏதாச்சும் ஃபுட்டு கொடுக்கலாம். சாரி ஆண்டி, தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்க ஆண்டி. இருங்க ஆண்டி, உள்ள போய் உங்களுக்கு நான் ஏதாச்சும் சாப்பிட்டு கொண்டு வரேன். என்ன இந்த ஆண்டி வீடு ரொம்ப ஓல்டா இருக்கு, இங்க எங்கேயுமே ஃபுட் இல்லையே. காஞ்சி போன பிரெட் மட்டும்தான் இருக்கு. ஆண்டி, உங்க வீட்ல எதுவுமே இல்லையே, அப்புறம் நீங்க என்ன சாப்பிடுவீங்க? நான் சாப்பிட்டு 10 நாள் ஆச்சுமா. அதனால தான் ஏதாச்சும் சாப்பாடு கிடைக்குதான்னு பார்க்க மெயின் ரோடு வரும்போது தான் மயங்கி உன் கார்ல விழுந்துட்டேன். என்ன ஆண்டி சொல்றீங்க, சாப்பிட்டு 10 நாள் ஆச்சா? ஆமாம்மா, எங்களுக்கெல்லாம் ஒரு வேளை சாப்பாடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். என்ன ஆண்டி சொல்றீங்க? நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதானா? இருங்க ஆண்டி, நான் உங்களுக்கு ஏதாச்சும் ஃபுட் ரெடி பண்றேன். இந்தாங்க ஆண்டி, பீஸா ஆர்டர் பண்ணேன், சாப்பிடுங்க. ரொம்ப thanks பாப்பா. சாப்பாட்டோட அருமை எனக்கு இன்னைக்கு தான் ஆண்டி புரிஞ்சிச்சு. அதுக்கு நான் உங்களுக்கு தான் thanks சொல்லணும். நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு எங்க வீட்லயே ஒரு வேலை வாங்கி தரேன். நீங்க எப்பவும் நிம்மதியா சந்தோஷமா இருக்கலாம். இதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கான பஞ்சம் உங்களுக்கு என்னைக்குமே வராது. ரொம்ப thanks பாப்பா.